இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லாரும் வாயை திறந்து நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் இந்த கொஷின் நான் கேட்டுக்கினே இருப்பேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்கன்னா நல்லா இருக்கிறோன்னு சொல்லுங்கள். நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்கிறேன்னு சொல்லுங்கள். வேறு வழி கிடையாது, நல்லா இருக்கிறேன்னு தான் சொல்லி ஆகணும். ஏனென்றால் நீங்கள் சொல்லுகிற அந்த வார்த்தையிலிருந்து தான் உங்களுடைய வாழ்வானது தொடங்குகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்திக்கு பின்பு வருவோம். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்த்தோம் என்றால், ஆண்டவரால் அருட்பொழிவு செய்தவர் மீது கை வைக்க மாட்டேன் என்று அந்த சவுலுக்கும் தாவீதுக்கும் இருக்கிற அந்த பரிமாணம், அந்த உறவு முறையானது தெரிகிறது. இறைவனுக்கேற்ற மக்கள் எங்கு இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய இறை பராமரிப்பிற்குள் வழிநடத்தப்படுகிறார்கள். அவர்கள் எப்பேற்பட்ட அச்சுறுத்தலுக்கு தங்களுடைய வாழ்க்கையை வைத்திருந்தாலும் இறைவனுடைய அருட்கரமானது அங்கு செயலாற்றுகிறது என்பதனை இந்த சவுல் தாவீதை குறித்து எழுகின்ற இந்த முதல் வாசகத்தினிலே நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாவது வாசகத்திற்கு நாம் பார்த்தோம் என்றால், விண்ணை சார்ந்து இருப்பவர்கள் விண்ணுலகத்தினுடைய அந்த இயல்புகளோடு பயணிக்கிறார்கள், வாழுகிறார்கள். மண்ணை சார்ந்து இருப்பவர்கள் இந்த மானிட குலங்கள் அனைத்துமே இந்த மண்ணை சார்ந்த அந்த வாழ்வு நெறியினிலே இருக்கிறார்கள் என்ற அந்த உன்னதமான உண்மையை எடுத்துரைக்கிறது. ஆனால் அந்த இரண்டாவது வாசகம் கொடுக்கிற மிக அழகான உள்ளிருக்கிற பொருளானது, இந்த மண்ணுலகத்தை சார்ந்தவர்களாக இந்த மண்ணுலகத்தில் நாம் பிறந்திருந்தாலும் விண்ணுகத்துள்ள இருக்கிற மானிடர்கள் எவ்வாறு தூயகத்தோடு ஒன்றிணைக்கிறார்களோ, தூய்மையான மனநிலையோடு பயணிக்கிறார்களோ, அதனை நோக்கி இந்த மண்ணுலகத்தில் பிறந்தவர்கள், இந்த மண்ணுலகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிற நாம் ஒவ்வொருவருமே தூய்மையை நோக்கி விண்ணுலகத்தில் இருக்கிற மானிடர்களை போன்று நாம் அந்த இயல்புகளை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பயணிக்க வேண்டும். அதற்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு உலகின் மீட்பராகவும் இறைவனாகவும் இருந்திருந்தாலும் சாதாரண ஒரு மனிதராக இந்த மானிடத்தினிலே ஒரு அங்கம் எடுத்து ஒரு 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 வாழ்வினை மேற்கொண்டு அவர் புனித வாழ்க்கையை மேற்கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்வில் இருக்கிற எல்லா வாழ்வு நெறிகளுமே தூயகத்தை நோக்கியும் தூயமையாகவும் இருந்ததாக நமக்கு விவிலியங்கள் மிக அழகாக சுட்டி காட்டுகிறது.
அப்புறம் நம்முடைய வாழ்க்கையை இன்றைய நற்செய்தியோடு நாம் பார்க்கின்ற போது கைமாறு நாடாத அன்பை நாம் ஒவ்வொருவருமே பெற்றிருக்க வேண்டும். இந்த கைமாறு நாடாத அன்பானது நம்முடைய வாழ்விற்கு ஆற்றலும், நம்முடைய வாழ்விற்கு புத்துயிரும் புது பொருளும், நம்முடைய வாழ்விற்கு அது இறைவன் பால் ஈர்த்து செல்லுகிற ஒரு காரணியாக அமையும் என்பதனை மிக நேர்த்தியாக சொல்லுகிறது. இன்னைக்கு நான் வாசித்த இந்த நற்செய்தியானது எல்லோருமே நல்லா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பொறுமையாக தான் எல்லாருடைய காதுகளிலும் கேட்பதற்கேற்ற வகையில் தான் வாசித்தேன் என்று நினைக்கிறேன். யாராவது அதை கேட்காம இருந்தீங்களா? இன்றைய நற்செய்தியை எல்லாரும் கேட்டீங்களா? இன்றைய நற்செய்தி மிகவும் சவால் மிக்கதாக இருக்கிறது, மிகவும் சவால் மிக்கதாக இருக்கிறது. நீங்க எல்லாருமே புனிதர்களாக இருக்க வேண்டும் அதை வாழ்க்கையில மாற்றுவதற்கு. ஆனால் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் இந்த சவால்களை மேற்கொண்டு தூய வாழ்க்கையை புனிதர்களைப் போல வாழ்வதற்கு தான் நாம் எல்லோருமே கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் இன்னைக்கு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையுமே அப்படி வாழணும்னா இந்த உலகத்தில் நாம் வாழுற இந்த சமகாலத்தில் இந்த சமுதாயத்தில் என்ன சொல்லுவாங்க? வாழ தெரியாதவன், முட்டா பையன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. He does not know how to live at the present context அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அவன் ஒரு ஃபூல் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு இந்த நற்செய்தியில் இருக்கிற எல்லா விஷயங்களுமே நம்முடைய வாழ்க்கைக்கு நம்ம கொண்டாட முடியுமா? யாராவது ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டுவோமா? காட்ட மாட்டோம். யாராவது நம்மளை வெறுப்பவர்களை அன்பு செய்வோமா? நான் கண்ணாடி போல என்ன நீ எந்த அளவு பார்க்குறியோ அந்த அளவு தான் நானும் இருப்பேன் அப்படி என்கின்ற அந்த குறுகிய வட்டத்திற்குள் இருந்து விடுகிறோம். அன்பை கொடுத்தீங்கன்னா அன்பு கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சில நேரங்களில் இன்றைய நற்செய்தியில நான் எதை எதையெல்லாம் படித்தேனோ அதையெல்லாம் வாழ்வதற்கான ஒரு சக மனிதனுடைய வாழ்க்கையினில நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்று நாம் கேள்வி கேட்டால் நிறைய நேரங்களில் இல்லாத ஒரு சூழ்நிலைதான் இருக்கிறது. நாம் அன்பு செலுத்துவரிடமே நீங்கள் அன்பு செலுத்தினால் உங்களுக்கு வரும் நன்மை என்ன? பாவிகளும் அவ்வாறு செய்கிறார்கள். நான் இரக்கம் பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன், ஆனாலும் அந்த இரக்கத்தை பிறரோடு கொடுக்கிறேனா? கிடையாது. இது போன்ற நம்முடைய வாழ்விற்கு எதெல்லாம் நம்மளால் முடியாதோ, the tough target அப்படின்னு இருக்குதோ, இது எல்லாமே இன்றைய நற்செய்தி நிலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நற்செய்திக்காக நேற்று நான் எடுத்து வாசித்து கொண்டிருக்கிற போது என்னுடைய வாழ்க்கையினிலே நான் பார்த்தபோது கூட எனக்கே மிக மிக கஷ்டமாக இருந்த ஒரு பேசேஜாக இது இருக்கிறது. ஒன்று, இந்த வாழ்க்கையை நான் வாழ வேண்டும் என்றால் இதை நான் மிகவும் எல்லாவற்றையுமே என்னுடைய வாழ்க்கையினில எல்லாவற்றையுமே துறந்து விட வேண்டும். ஆனாலும் கூட இன்னமும் இறைமகன் இயேசு இந்த வாழ்வினுடைய படிப்பினைகளை நமக்கு கொடுக்கின்றார். இந்த அன்பை இந்த கிரேக்க மொழியினிலே மிக அழகாக மூன்று விதங்களில் சொல்வார்கள். இந்த அண்ட சராசரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இயங்கி கொண்டிருக்கிறது என்றால் ஏதோ அங்கும் இங்குமாக மிஞ்சி போய் கிடக்கிற ஒரு அன்பு உணர்வு தான் இந்த சமுதாயத்தினிலே ஒரு சில பேரை ஒரு சில நேரங்களில் ஒரு சில தருணங்களில் நம்மை இந்த வாழ்க்கையோடு ஒத்துப்போக வைக்கிறது. மனிதர்களாக இருக்கிறோம் என்றால் இந்த அன்பு எங்கோ ஒரு மூலையில் ஒட்டி கிடக்கிறது என்பதற்கு நாம் அனைவருமே சான்றுகளாக இருக்கிறோம். இந்த கிரேக்கர்கள் இந்த அன்பை மூன்று வகையாக பிரிக்கிறார்கள். எரன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எரன் என்கின்ற இந்த அன்பு, பிலேன் என்கின்ற இந்த அன்பு, அகப்பே என்கின்ற அந்த அன்பு. இந்த மூன்று அன்புமே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது. இந்த மூன்று அன்புமே ஒன்றுக்கு ஒன்று மாறுபட்டதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த எரன் என்கின்ற இந்த அன்பானது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவாக அன்பாக இது இருக்கிறது. அவர்கள் ஒருவரை ஒருவர் முழுமையாக புரிந்து கொண்டு ஒருவருக்கு ஏற்றவாறு தன்னை இசைந்து கொடுத்து அவர்களுடைய மனநிலை பாதிக்காதவாறு ஒருவர் ஒருவருடைய விருப்பத்தை அறிந்தவர்களாக அன்பு செலுத்திக் கொள்கிறார்கள். இது இயல்பாகவே ஒரு பிஸ்னஸ் போல தான். இதில் ஒரு ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே கிடையாது. என்ன நீ நல்லா பார்த்துக்கினீன்னா நான் உன்னை நல்லா பார்த்துக்குவேன், இல்லை நீ அழ வைக்கலைன்னா நான் உன்னை அழ வைக்க மாட்டேன். எல்லாரும் கணவன் மனைவியாக இருக்கிற எல்லோருடைய வாழ்க்கையிலும் இத்தகைய அந்த நெறிகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படிதானே? அப்படிதானே? யாராவது என்னை திட்டிக்கிட்டே இருங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு அன்பை தான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மனைவியரோ எந்த கணவரோ இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்படிதானே? அப்படிதானே? இது மோரோவர் ஒருவர் ஒருவருக்கு நாம் செய்து கொள்ளுகிற ஒரு உதவியாக, ஒரு அன்பின் உறவாகத்தான் இது இருக்கிறது. இந்த உறவானது கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவது இந்த பிலேன் என்கின்ற அந்த அன்பானது நம்முடைய நட்பு வட்டாரத்திற்குள், நம்மளுடைய நியரஸ்ட் டியரஸ்ட் என்கின்ற அந்த வட்டத்திற்குள் இருக்கிற அந்த அன்பாக இருக்கிறது. இந்த அன்பு பார்க்கின்ற போது அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் அவனுக்கு எப்பவுமே நல்லது தான் செய்யணும், அவன் நன்றாகவே இருக்கணும், என்னுடைய குடும்ப சூழ்நிலையில் என்னுடைய குடும்ப உறவுகளாக இருக்கிறார்கள், என் பக்கத்து வீடு, என்னுடைய பங்காளி, என்னுடைய அங்காளி, என்னுடைய குடும்ப உறுப்பினர்களாக இருக்கிறார்கள், என் அம்மா அம்மாவுடைய வழி வந்த உறவினர்கள், என்னுடைய அப்பா வழி வந்த உறவினர்கள், ஓகே அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீது வைக்கின்ற அந்த அன்பு கூட ஒரு சில நேரங்களில் கடமைப்பட்ட ஒரு அன்பாக மாறுகிறது. கணவன் மனைவிக்குள் இருக்கிற ஒரு அன்பு அது தூய்மையாக இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அதுவும் அந்த இருவருடைய மனநிலை பொறுத்து அமைகிறது. இந்த நட்பு வட்டாரத்திற்குள் அமைகிற இந்த அன்பானது ஒரு விதத்தினிலே சொல்ல போனால் ஒரு சுயநலமான அன்பாகத்தான் இருக்கிறது. என் பிள்ளைகள் மீது வைக்கின்ற அன்பு, என்னுடைய பேர குழந்தைகள் மீது வைக்கின்ற அன்பு, என்னுடைய பெற்றோர்கள் மீது வைக்கின்ற அன்பு, நான் வாழுகிற இந்த சமுதாயத்திலே எனக்கு யார் தேவை என்று நான் நினைக்கிறேனோ, the person who is very nearest to me and dearest to me, அந்த கான்செப்டில் நம்ம பார்த்தோன்னா அவர்கள் மீது நான் வைக்கிற அன்பு கூட ஒரு சில நேரங்களில் ஒரு சுயநல போக்கோடு, ஒரு சுயநலமோடு இருக்கிற அந்த அன்பை கூட குறிக்கிறது. அந்த மூன்றாவது வருகிற அந்த அகப்பென், அகபே என்கின்ற அந்த அன்பு என்பதுதான் இறைமகன் இயேசு நமக்கு வாழ வேண்டும் இன்றைய நற்செய்தியில ஒவ்வொரு விஷயங்களும் கேட்டு கேட்டு கொஷின் மார்க் வைக்கிறோம் இல்லையா? அந்த ஒவ்வொரு கொஷின் மார்க்கும் இந்த அகப்பே அன்பிலிருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. நீ என்ன அன்பு செய்கிறியோ இல்லையோ, நீ என்னை நல்லா பார்த்துக்கிறியோ இல்லையோ, என்னை நீ கண்கலங்காம வச்சுக்கிறியோ இல்லையோ, எனக்கு எப்பவுமே நீ பார்த்து பார்த்து செய்கிறியோ இல்லையோ, நீ எனக்காக நிற்கிறியோ இல்லையோ, நீ எனக்காக பேசுறியோ இல்லையோ, நீ எனக்காக வாழுறியோ இல்லையோ, நான் உனக்காக இருக்கிறேன், நான் உனக்காக என் அன்பை கொடுத்து கொண்டே இருக்கிறேன். அந்த அன்புதான் ஒரு தன்னலமற்ற அன்பாக இருக்கிறது. என்ன உனக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, உன்னை எனக்கு பிடிக்குது, அதனால் உனக்கு நல்லது தான் நான் செய்வேன், உன்னை அன்பு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு சுயநலம் இல்லாத ஒரு அன்பு தான் இறைமகன் இயேசுவினுடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு அன்பாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைய நாட்களில் நம்முடைய தாயாம் திரு அவையினிலே நாம் பெரிதும் மதிக்கத்தக்கவராக போற்றத்தக்கதாக இருப்பது இயேசுவினுடைய பணி வாழ்க்கை. அது ஒவ்வொன்றும் நமக்கு ஒவ்வொரு பாடங்களை நம்முடைய வாழ்க்கையினிலே சொல்லிக் கொடுப்பதாக இருக்கிறது. இறைமகன் இயேசு பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்குமே ஒவ்வொரு நாட்களுமே நமக்கு ஒரு மிகப்பெரிய படிப்பினையாக, நம்மால் இயல்பாக வாழ முடியாத சூழ்நிலைகளை அவர் வாழ்ந்துவிட்டு சென்றிருப்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. இயேசு எத்தனை வருஷம் வாழ்ந்தார்? எத்தனை வருஷம் வாழ்ந்தார்? 33 வருஷங்கள் வாழ்ந்தார். நல்லா ஆன்சர் பண்ணாங்க நம்ம தாய். 33 வருடங்கள் வாழ்ந்தார். அந்த 33 ஆண்டு காலமும் அவர் சென்ற இடங்கள் எல்லாம் பிணிகளை தீர்த்தார், மக்களுக்கு நல்வாழ்வு கொடுத்தார், முடக்க மாதம் முற்றவனை எழுந்து நடக்க செய்தார், இரத்த விளிம்பில் இருந்த அந்த பெண்மணிக்கு அந்த இரத்த போக்கை நிறுத்தினார். இது போன்று எண்ணிலடங்காத நன்மைகளை அவர் சென்ற இடமெல்லாம் செய்து கொண்டே இருந்தார். அதெல்லாம் இயேசுவை ஒரு மிகப்பெரிய அளவில் உயர்த்துகிறதா என்றால் அதுவும் ஒரு நல்ல செயல். அவர் செய்த அந்த அன்பு செயல்கள் எல்லாமே நல்ல செயல்கள் தான். ஆனாலும் கூட அவர் செய்த அந்த ஒரு செயல்தான் அவரை மிக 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 மேலே வைத்து பார்ப்பதற்கும் நாம் இறைவனாக மதிப்பதற்குமே ஒரு போற்றத்தக்க கூடியதாக இருந்தது. அது எந்த செயல்? எந்த செயல்? Anybody can guess? எந்த செயல்? சிலுவையில வச்சு அறையும் போது அவர் சொல்றாரு, ஆண்டவரே தந்தையே, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாம செய்றாங்க, forgive them, அவங்க மன்னிச்சிடுங்க என்கின்ற அந்த மேலான அன்புதான் ஆண்டவர் இயேசுவை இந்த மண்ணுலகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் விண்ணுலகத்தினுடைய அந்த உணர்வுகளை கொண்டவராக, அந்த மதிப்பீடுகளை கொண்டவராக, இறைவனால் அருட்பொழிவு செய்யப்பட்டவராக அந்த பணி வாழ்வுக்கினிலே இருக்கிற எல்லாவற்றையுமே சிறப்பாக அவர் செய்திருந்தாலும் இறுதியாக உயிர் விடுகிற நேரத்தினில ரத்தம் சொட்ட சொட்ட அந்த சதைகள் பிஞ்சு போற அளவுக்கு சாட்டையால் அடி வாங்கப்பட்டு, அந்த ஈட்டியால் குத்தப்பட்டு, சிலுவையில் அறையப்பட்டு சொல்ல முடியாத அந்த உணர்வுகளில் இருக்கின்ற போது கூட ஒரு மனுஷன் அவங்களுக்காக நின்று பேசுறாரு. யாரை தன்னை அடிச்சாங்களோ அவர்களுக்காக நின்று பேசுகிறார் என்றால் அதுதான் தன்னலம் பாராத அன்பு. அதுதான் தன்னலம் பாராத அன்பு. அதுதான் உண்மையான அன்பு. அந்த அன்பு எதையும் எதிர்பார்க்காதது. அந்த அன்பு எப்போதுமே ஒரு இரக்கத்தையும் எப்போதுமே ஒரு கணிசமான கருணையையும் தன்னகத்திலே வைத்திருந்த அன்பாக நமக்கு சுட்டி காட்டப்படுகிறது. இந்த நாளில் அத்தகைய அன்பு வாழ்க்கையை வாழத்தான் நமக்கெல்லாம் அழைப்பு விடுகிறது. ஆனால் இந்த வாழ்க்கையை நம்மால் வாழ முடியுமா என்றால் என்னை உட்பட கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எனக்கு யாரு அன்பு செய்கிறாங்களோ அவங்கள நான் அன்பு செஞ்சுட்டு போறேன். It's none of my work, none of my work that I should spend some time for the person who doesn't consider my presence in their life அப்படி என்கின்ற ஒரு குறுகிய வாழ்க்கையிற்குள்ளே நாம் ஒட்டிக்கொள்வதற்கான காரணமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இரக்கத்தை நாம் மிகுதியாக பெற்றுக்கொள்கிறோம். Be merciful as your heavenly Father is merciful அப்படி என்று சொல்லுகிறார்கள். நீங்கள் இரக்கமுள்ளவராயிருங்கள், உங்கள் விண்ணக தந்தை இரக்கமுள்ளவராய் இருக்கிறார் என்பதனை இயேசு சிலுவையிலே உயிர் விடுவதற்கு முன்பாக மிக அழகாக தன்னுடைய வாழ்க்கையிலே சுட்டி காட்டியிருக்கிறார். நாம இரக்கமா இருக்கிறோமா? நாம காட்டுற அன்பு இயேசுவோட அன்போடு ஒத்து போதா அப்படின்னு இன்றைய நாட்களில் நாம் கேள்வி கேட்பதற்கு, நம்முடைய வாழ்க்கையை சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கு காரணமாக இன்றைய வாசகங்கள் நமக்கு அமைகிறது. இப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்வதென்பது மிக இயல்பாக நடக்கக்கூடியதல்ல, மிக மிக சவால் மிக்கதாக இருக்கும், மிக மிக சவால் மிக்கதாக இருக்கும். அன்புக்குரியவர்களே, இன்று நாம் வைத்திருக்கிற எண்ணற்ற அருள் வளங்கள், நமது குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரங்களாக இருந்தாலும் சரி, நாம் வகிக்கிற அந்த அலுவலகத்தில் இருக்கிற பதவிகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய அருள்மிக்க வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நாம் பெற்றுக்கொள்கிற எல்லாமே நாம் நல்லவர்கள் என்பதனால் நமக்கு கொடுக்கப்பட்டது கிடையாது. என்னுடைய வாழ்க்கையை நான் நன்றாக வாழுகிறேன் என்பதனால் கடவுள் உங்களை பிளஸ் பண்ணி அந்த வாழ்க்கையெல்லாம் கொடுக்கல. இதெல்லாம் கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய அன்பில் நீங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கடவுளுடைய அன்பு உங்கள் மீது இன்னும் பொழியப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்று பகரக்கூடியதாகத்தான் உங்கள் வாழ்க்கை இருக்கிறது. கடவுள் உங்கள் மீது இரக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதனை மீண்டும் மீண்டுமாக ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையின் மீது நமக்கு சொல்லப்படுகிறது. நான் நிறைய நேரங்களில் நம்ம வேலை செய்கிற இடங்களில் மெமோ கொடுப்பாங்க, is not in the line அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டைமில் ஃபயர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, வேலையை விட்டு தூக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அது எதனால் மேக்சிமம் கொடுப்பாங்க? அந்த நிறுவனத்திற்கு எதிராகவோ அந்த நிறுவனத்திற்கு செய்ய வேண்டிய பணிகளை நாம் செய்யாமல் இருந்தாலோ அந்த முதலாளி, அந்த மேனேஜர், சூப்பர்வைசர் நம்மை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு, வேலையை விட்டு தூக்குவதற்கு அவருக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குதா இல்லையா? எல்லா ரைட்ஸும் இருக்குது. ஏன்னா is paying, he pays. நமக்கு அவர் பே பண்ணுறார். பே பண்ணுற இடத்துல அவருக்கான அந்த முழு சுதந்திரம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த திரு அவையினிலே நாம் இருக்கிறோம் என்றால், அவருடைய அமைப்பினில் நாம் ஒவ்வொருவரும் இருக்கிறோம் என்றால், தவறு இழைக்கின்ற நேரங்களெல்லாம் நமக்கு தண்டனைகள் கொடுத்திருப்பார் என்றால், தவறு செய்கின்ற நேரங்களிலெல்லாம் நம்மை தட்டி அடித்திருந்தார் என்றால், தவறு செய்கிற நேரங்களிலெல்லாம் நம்மளிடம் இருக்கிற பொருளை எடுத்திருந்தால் என்றால், நாம் தடுமாறுகிற நேரங்களிலெல்லாம் நம்மிடம் இருந்த அருள் வளங்களை ஆண்டவர் எடுத்திருந்தால், ஒரு சாதாரண ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒரு முதலாளியுடைய மனநிலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருந்திருந்திருந்தால் நாம் ஒன்றுமே கிடையாது, நம்முடைய வாழ்க்கை ஒன்றுமே இல்லாமல் போகிருக்கும். ஆனால் இன்று நாம் எல்லா விதத்திலுமே ஒரு சில நேரங்களில் தவறுகள் செய்தவராக இருந்தாலும், மீண்டும் மீண்டும் அதிலே புரண்டு போயிருந்தாலும், அதிலே ஊறி போயிருந்தாலும், ஆண்டவர் இரக்கமுள்ளவராய் இருப்பதனுடைய ஒரு வெளிப்பாடாக நம்முடைய வாழ்க்கை இன்றும் இந்த மண்ணினிலே உதித்து கொண்டிருக்கிறது, எழுந்து கொண்டிருக்கிறது. நாம் உறவாடி கொண்டிருக்கிறோம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் இறைவனுடைய இரக்கத்திற்கும் மனிதர்களுடைய இரக்கத்திற்குமே உள்ள வேறுபாடாக இருக்கிறது. இறைவனை போல நம்முடைய அவருடைய மனநிலையில் வாழ வேண்டும் என்பதெல்லாம் கனவுல கூட நினைக்க முடியாத ஒன்று நம்ம சொல்லிக்கலாம். ஆனால் அத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் நம்மோடு வாழ்ந்த சக புனிதர்களும் புனிதைகளுமே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த உலகம் சொல்லிக் கொடுக்கிற இந்த உலகம் எது பர்ஃபெக்ட்னு நம்ம நினச்சிக்கிறோமோ அதெல்லாம் குப்பை என்று அவர்கள் நினைத்த மாத்திரத்தினிலே இறைவன் அவர்களை கோபுரத்தில் வைத்து அழகு பார்த்தவராக இருக்கிறார். இன்னைக்கு நம்மளுக்கு முன்னாடி, நம்முடைய வாழ்க்கைக்கு முன்னாடி நமக்கு இறைமகன் இயேசு பணி வாழ்க்கை தெரியுது. அவர் தன்னுடைய பணியில அன்பையும் இரக்கத்தையும் இரு கண்களாக வைத்து மூச்சாக சுவாசித்தனுடைய நீட்சியாகத்தான் தாயாம் திரு அவை இன்று அகிலமெங்கும் பறந்து விரிந்து பரவி போய் கிடக்கிறது. அவருடைய நம்பிக்கையில் நாம் இங்கு விழித்து அவரிடம் உரையாடி கொண்டிருக்கிறோம், ஜெபித்து கொண்டிருக்கிறோம், அவருடைய பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நமக்கும் அந்த அன்பையும் இரக்கத்தையும் பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களை யோசித்து பார்ப்போமே, யார் மேலே நம்ம லாஸ்ட்டாக அன்பு செலுத்தியிருக்கிறோம்? யாருக்கிட்ட நம்ம அதிகமாக இரக்கம் காமிச்சிருக்கிறோம்? இந்த ஒரு வாரம், இந்த ஒரு நாள், ஏன் இன்னைக்கு சண்டே, யாருக்கிட்ட நம்ம அன்பை காலையிலிருந்து இது வரைக்கும் வாழ்ந்திருக்கிறோம்? ஒரு 11:30 வரைக்கும் வாழ்ந்திருக்கிறோம்னா யாருக்கிட்ட நம்ம அன்பை காமிச்சிருக்கிறோம், யாருக்கிட்ட நாம இரக்கத்தை காமிச்சிருக்கிறோம் அப்படின்னு நம்ம கேட்டு பார்த்தோம்னா மிக மிக சொற்பமாகத்தான் இருக்கும். இப்பேற்பட்ட வாழ்க்கையை இறைவன் விரும்புவது கிடையாது. தொடர்ந்து நாம் அன்பையும் இரக்கத்தையும் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோம் என்றால் அதை பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இல்லை என்றால் நான் வாழுகிற வாழ்க்கையை தகுதியான வாழ்க்கை, கிறித்துவ வாழ்க்கை என்று சொல்வதற்கு நான் தகுதியற்ற நபராக மாறிவிடுகிறேன் என்பதுதான் நமக்கு கொடுக்கின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. அதைத்தான் நானும் உணர்கிறேன். அன்புக்குரியவர்களே, வீடுகளுக்கு செல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை இந்த நற்செய்தியை நாம் வாசிக்கின்ற போது, நமக்கு ஒவ்வொரு வசனத்தையும் வாசிக்கின்ற போது சம்முட்டி அடி அடித்தது போன்று இருக்கும். இதில் காட்டுகிற ஒவ்வொரு வாக்கியங்களும் நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நம்ம பயன்படுத்தாத ஒன்றாகத்தான் இருக்கும். நான் இப்படி வாழ்ந்திருக்கிறேனா என்றால் இல்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அன்புக்குரியவர்களே, முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு ஒரே நாளில் நம்மளால் புனிதர்களாக மாறுவது என்பது கடினம்தான். ஆனால் நாம் செய்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளில் நம்முடைய வாழ்க்கையானது மாறுபடும். நம்முடைய கிறித்துவ வாழ்விற்கு நாம் சான்று பகரக்கூடியவர்களாக இருப்போம். நான் காட்டுகிற அன்பு இரக்கம் என்னுடைய மனைவியோடு, என்னுடைய கணவரோடு, என்னுடைய குழந்தைகளோடு, என்னுடைய பெற்றோர்களோடு மட்டும் முடிந்து விடாமல் அது இந்த சமூகம் எங்கும் பரவி அகலமாய் விரிந்து கிடக்கின்ற போதுதான் இந்த சமூகமானது இறைமகன் இயேசு விரும்புகிற அந்த உன்னதமான இறை இயல்புகளை கொண்ட சமூகமாக மாறும். அத்தகைய வாழ்க்கையை வாழத்தான் நாம் அனைவருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இது சவால் நிறைந்த வாழ்க்கையாக இருக்கிறது. என்னையும் சேர்த்து தான் சொல்லுகிறேன். இப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும் என்றால் முடியும். அது இறைவனுடைய அருள் நம்மோடு இருக்கும்போது, நாம் இறைவனோடு இருக்கின்ற போது நம்மால் இந்த சவால்களை மேற்கொள்ள முடியும். நம்மால் தூய வாழ்க்கையை வாழ முடியும். Be perfect as your heavenly Father is perfect. Be merciful as your heavenly Father is merciful என்கின்ற இந்த சிந்தனையோடு தொடர்ந்து இந்த தெய்வீக திருப்பலியிலே நாம் ஒரு குடும்பமாய் அன்பையும் இரக்கத்தையும் நமது இரு கண்களாக வைத்து முடிந்த அளவுக்கு நம்முடைய குடும்ப நபர்களோடும் நாம் வாழுகிற சமுதாயத்திலே அதை பயன்படுத்தி நம்மை தெரிவிக்கின்ற போது, நம்முடைய இரக்கத்தை நாம் கொடுக்கின்ற போது, அன்பை கொடுக்கின்ற போது இறைவனுடைய பார்வையில் நாம் மதிப்பு பெறுபவர்களாக இருப்போம்.